எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் வீட்டிலேயே பன்னீர் செஞ்சு அதிலே நாங்கள் பிரியாணி பண்ணிட்டோங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ஆரோக்கியமான பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வீட்டிலேயே பன்னீர் செஞ்சோம் நாங்கள். அதுவும் பசும்பால்லங்க, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன்னீரை செஞ்சு பன்னீரை வந்து கட் பண்ணி லேசாக மிளகாத்தூள் 2 பிஞ்சு 2 பிஞ்சு சால்ட்டு போட்டு நல்லா பெசரி அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ எங்கள் அக்கா வந்து ஒரு பக்கம் பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து நான் தோசைக்கல் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து வெண்ணெயை வந்து லேசாக தடவிடுங்க, நான்ஸ்டிக்கின்றதால ஒட்டாது. இப்போ இந்த பெரட்டி வச்ச பன்னீரை அதில் போட்டுருங்க. நல்லா வந்து லேசாக வந்து செவக்க வைங்க, ரொம்ப செவக்க வைக்க வேணாம். லேசாக செவக்க வச்சு அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. ஒரு பக்கம் வந்து நல்லா 1.5 ஸ்பூன் நெய், நல்லா வந்து 2 குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். சாதாரண ஆயில் தான் ஊற்றிடுங்க. பன்னீர் வந்து அதுக்குள்ளேயே வந்து லேசாக செவக்குது, திருப்பி திருப்பி போட்டிருக்கேன். ஒரு பக்கம் அக்கா பிரியாணி தாளிக்கிறாங்க. இதில் வந்து அந்த ஸ்டார் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, 4 லவங்கம், 4 பட்டை இதெல்லாம் சேர்த்துட்டாங்க. பொரிஞ்சிடுச்சு. வெங்காயத்தை நல்லா கலர் மாறாமல் நல்லா வதக்கிட்டாங்க. கலர் மாறுற அளவுக்கு வதக்கிட்டாங்க. சாரி, மாற்றி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு நல்லா 2 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டாச்சு. ஏன்னா 2 அழாக்கு அரிசி சாப்பாட்டு அரிசி கழுவி ஊற வச்சுருக்கோம். ஒரு 5 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிட்டோங்க. அதை நல்லா வதக்கிட்டு நல்லா வெங்காயம் கலர் மாறாமல் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் தக்காளி உடனே உடனே போட்டுருங்க. வாசனை சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு இந்த மெத்தடையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த சில்லி பொடி இருக்கிற இல்லைங்களா, அது வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கணும். இது வந்து ரொம்ப காரம் இல்லாத பொடி தான், காஷ்மீரி மிளகாத்தூள். அதை வந்து கலருக்காக நாங்கள் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு வெறும் மிளகா தான். இப்போ வந்து போட்டாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டாச்சு. புதினா எங்ககிட்ட ரொம்ப இல்லை, அதனால் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கிட்டோம். கரம் மசாலா 1 ஸ்பூனு, பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூன் போட்டாச்சு. போட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா வாசனை ஃபுல்லாகவே நல்லா போகணும். அதனால் நல்லா கிளறிடுங்க. அந்த பச்சை வாசனை போனப்புறம் தயிர் நல்லா 2 கரண்டி ஊற்றிக்கங்க. அதாவது ஒரு குழம்பு கரண்டி தயிர் ஊற்றினா போதும். நாங்கள் சின்ன கரண்டின்றதால 2 ஊற்றணும். இப்போ அரிசி நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது வதக்கின இதில் நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அளவான தண்ணி 1க்கு 2.5. இது சாப்பாட்டு அரிசி. எங்கள் வீட்டு அரிசிக்கு ஒரு கிளாஸ்க்கு 2.5 கிளாஸ் தண்ணி நாங்கள் வைப்போம் எப்போவுமே. பச்சரிசி தான். இப்போ நல்லா கொதித்து அரிசியும் போட்டாச்சு. போட்டு நல்லா மூடி இறக்கிட்டோம். நடுவில் வந்து வீடியோ வராததால் நாங்கள் வந்து சரியாக வீடியோ ஓடலை. அதனால் அதை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டோம். பன்னீரை மேலே தூவிட்டோம். அதுக்குள்ளே வச்சுட்டு நல்லா வந்து மூடி வச்சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.